ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு தொழில் என்பது இன்றியமையாதது. நீங்க செய்யற தொழில் தான் பிள்ளைகள் உங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போறது. எந்த ஒரு பாய்ஸும் பிள்ளைகள் தொழில் இல்லாம கல்யாணம் முடிக்க போகாதுங்க. இதுல சீரழிய போறது பிள்ளைகள் உங்களை நம்பி வார ஒரு பொம்பளை பிள்ளை. நீங்களும் சீரழிஞ்சு அந்த பிள்ளையும் சீரழிஞ்சு அதிகமான டிவோர்ஸ் வாரத்துக்கு காரணம் பிள்ளைகள். அதிகமாக அழகான முறையில கல்யாணத்தை நடத்துற, ஊர் உலகம் பார்க்கிற அளவுக்கு கல்யாணத்தை நடத்துற, கடைசியில் அது போய்த்து நிக்க பிள்ளைகள் டிவோர்ஸ்ல. தொழில் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட இன்னும் போகும் பிள்ளைகள். உங்களோட வீட்டுல பிள்ளைகள் உங்களுக்கு அடுத்ததாக ஒரு கல்யாணம் முடிக்கிற வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. தற்செயலாக உங்களோட வாப்பா அல்லது அப்பா சுகம் இல்லாத ஒருத்தராக இருந்தால், தற்செயலாக அந்த தகப்பன் மரணித்தால், இந்த இடம் தான் பிள்ளைகள் யோசிக்க வேண்டிய இடம். மிக முக்கியம். 17 18 வயசு பிள்ளைகள் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த தாய் தகப்பன் உங்களை காப்பாற்றணும், உங்களுக்கு படிப்பிக்கணும், உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் சொல்லி எல்லா தியாகத்தையும் செஞ்சு உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ கஷ்டப்படுறாரு வைங்க. திடீர்னு அவர் மௌத்தா போனால், அதாவது திடீர்னு அவர் மரணிச்சால், திடீர்னு அவர் இறந்தால் அடுத்த கட்டம் நீங்க என்ன செய்வீங்க? பிள்ளைகள், எங்களோட உறவுகள் பிள்ளைகள் வேணுங்க ஒரு மாசம் எங்களுக்கு பின்னால நிற்கும், எப்போதும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா? இப்ப உங்களுக்கு கை கொடுக்க போறது யார் பிள்ளைகள்? உங்களோட இறைவனும் நீங்க செய்யற தொழிலும் தான் பிள்ளைகள். ஏன்னா உங்களோட குடும்ப பொறுப்புகள் உங்களோட தலைக்கு வந்து சேரும். நீங்க இடெக் படிக்கிறீங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இடெக்ல முதலாவது யூனிவர்சிட்டி கிடைக்கும், அல்லது யூனிவர்சிட்டி காலேஜ் கிடைக்கும், அப்படி இல்லாட்டி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கிடைக்கும், அப்படி இல்லாட்டி பிள்ளைகள் German tech, Japan tech, Korean tech, யூனிவோடெக், இப்படி நிறைய பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகளுக்காகவே வடிவமைக்கப்பட்ட நிறைய நிறுவனங்கள் இருக்கு. அதுவும் இல்லாத பட்சத்துல பிள்ளைகள் ஆக கடைசி கட்டம் தான் டெக்னிக்கல் காலேஜ். இதுலயாலும் பிள்ளைகள் போய்த்து கட்டாயம் நாங்க பாய்ஸ் மிக முக்கியமாக ஒரு தொழில் ஒன்றை படிச்சிருவோம். இடெக்ல உங்களுக்கு தெரியும் நிறைய ஃபீல்டு இருக்கு. சிவில் இருக்குது, மெக்கானிக்கல் இருக்குது, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகள் அங்கால ஐசிடில சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இருக்குது, அதே மாதிரி ஏஐ இருக்குது. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் ஐசிடி அப்டேட் ஆகி கொண்டிருக்குது. அப்ப நாங்க தொழில் இல்லைன்னு சொல்றோம்டா எங்களுக்கு தொழில் தெரியாதுன்னு தானே பிள்ளைகள் அர்த்தம். இடெக்ல ஒரு பகுதி தான் பிள்ளைகள் பிளம்பிங். பிளம்பர்ஸ் ஒருத்தர் அவர் குடும்ப வாழ்க்கையை 60 காலம் பிளம்பிங்க மட்டும் படிச்சு படிக்கவே இல்லை பிள்ளைகள். அவர் ஒரு பாஸ்ட பழைய பாஸ்ட வேலை செஞ்சு அவர் வாழ்றாண்டா நாங்க ஒரு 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 பகுதியா அதை படிக்கிறோம் பிள்ளைகள். எங்களுக்கு இடெக்ல பிள்ளைகள் நாங்க பிளம்பிங்க படிக்கிறோம், எலக்ட்ரிக்கலை படிக்கிறோம், ஏசியை பத்தி படிக்கிறோம். இதே மாதிரி பிள்ளைகள் முழு விஷயத்தையும் நாங்க டோட்டலாக இடெக்ல படிக்கிறோம்.
எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள், தொழில் பிரச்சனை அல்ல. ஆனா எங்களுக்கு பாஸ்ன்னு சொல்றது எங்களுக்கு வெக்கம் மாதிரி. பிள்ளைகள், பாஸ்ன்னு சொல்றது உங்களுக்கு வெக்கம்னு சொன்னா நீங்க படிக்கிற காலம் என்ன செஞ்சிருக்கணும், சேர்ந்து சொல்ற அளவுக்கு உங்களோட ரிசல்ட்டையும் தொழில் வாய்ப்புகளையும் கூட்டியிருக்கணும். அப்ப நீங்க அங்க விட்ட தவறு தானே பிள்ளைகள் இந்த இடத்துக்கு வாரீங்க. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, நீங்க பாஸ் அல்ல, டெக்னீசியன். நீங்க ஒரு நிறுவனத்துல படிச்சுட்டு தான் நீங்க இந்த ட்ரைனிங் போறீங்க. பிள்ளைகள் கவர்மெண்ட் ஜாப் எடுக்கணும்னு யோசிக்கிறதை விட ஒரு கௌரவமான ஜாப் செய்யணும் சொல்லி யோசிங்க.